ஒரு நிமிஷம், நீங்க திருப்பூர்ல இருக்கீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், கண்டிப்பா பாருங்க. திருப்பூர் அவினாஷி பக்கத்துல தென்னந்தோப்போட தோட்டம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம பெருமாநல்லூர் கொண்டாத்தம்மன் கோயில்ல இருந்து கொஞ்ச தூரம் போனோம்னா தொரவலூர் வரும். அங்க இருந்து ரொம்ப பக்கத்துலயே தென்னந்தோப்போட ஒரு தோட்டம் விலைக்கு வந்திருக்குங்க. இந்த தோட்டத்தோட மொத்த அளவு எவ்வளவுனா 1 ஏக்கர் 20 சென்ட். இங்க எப்பவுமே வத்தாம தண்ணி இருக்க மாதிரி கிணறு இருக்கு. அது மட்டும் இல்லாம விவசாய கரண்ட் வசதியும் இருக்கு. மொத்தம் 25 தென்னை மரம் இருக்க இந்த தென்னந்தோப்பை சுத்தி கம்பி வேலி வசதியும் பண்ணிருக்காங்க. ஒரு தோட்டம் வாங்கி போட்டு சாலை போட்டு விவசாயம் பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, இல்ல இன்னைக்கு ரேட்டுக்கு வாங்கி போட்டு நாளைக்கு நல்ல ரேட்டுக்கு வித்துக்கலாம்னு நினைச்சாலும் சரி, நீங்க நினைக்கிறது ரொம்ப ரொம்ப கரெக்டுங்க. ஏன்னா ரொம்ப டெவலப்பிங் ஏரியா பக்கத்துல தான் இருக்கு இந்த தோட்டம். இப்ப இருக்க மார்க்கெட் விலையோட 40% கம்மியா தந்துட்டு இருக்காங்க நம்ம JK developers. புரியுது புரியுது, எவ்வளவுன்னு தானே கேக்குறீங்க. ஏக்கரா 88 லட்சத்துக்கு தந்துட்டு இருக்காங்க. இது ஒரு அரிய வாய்ப்பு, கண்டிப்பா தவற விட்டுறாதீங்க. இந்த தோட்டத்தை பத்தி மேலும் தெரிஞ்சுக்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயன்படலைனாலும் பயன்படக்கூடிய உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.